வணக்கம் சொந்தங்களே.
ஒரு சிஸ்டர் நம்ம ஸ்டோரியில யார் யாருக்கு எந்த எந்த ரிலேஷன் தெரியலன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இந்தா அவங்களுக்காகவே நாங்க சொல்றதுக்காக வந்திருக்கோம். எனக்கு பேரு ஸ்டெல்லா, என்னோட ஹஸ்பண்ட் பேரு செல்வா. எங்களுக்கு மொத்தம் 4 பிள்ளைங்க.
ஆமாங்க, எல்லாருமே சொல்வாங்க கேளுங்க. நான் தான் மூத்த பையன், என் பேரு கண்ணன்.
நானு இந்த வீட்டோட மூத்த மருமக குழலி, அதாவது இந்த கண்ணனோட ஒய்ஃப். நான் இரண்டாவது மக மொழியரசி.
நான் இந்த வீட்டோட மூத்த மருமகன், என் பேரு முகிலன், அதாவது மொழியரசியோட ஹஸ்பண்ட். நான் இந்த வீட்டோட மூணாவது பிள்ளை ஆதவன்.
நான் தான் இந்த வீட்டோட இளைய மருமக, என் பேரு அரசம்மாள். நான் இந்த வீட்டோட கடைசி குட்டி அருவிமொழி.
என் பேரு அமரன், நான் தான் இந்த வீட்டோட இளைய மருமகன், அதாவது அருவி மொழியோட ஹஸ்பண்ட். ஓகே, இது வரைக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இனி எங்க பசங்களோட பிள்ளைகள் எல்லாரையும் ஃபேமிலியோட காட்டித்தாரேன். எங்களுக்கு மொத்தம் 3 பிள்ளைங்க.
எனக்கு பேரு ஆர்யா. நான் தான் இவங்களுக்கு பிறந்த முத குழந்தை.
என் பேரு துகிலன். நான் இரண்டாவது பிள்ளை.
நான் தான் கடைசி குட்டி ஆதினி.
இனி எனக்கு அடுத்து பிறந்த என்னோட தங்கச்சி மொழி அரசியோட ஃபேமிலிய பாருங்க.
எனக்கு மொத்தம் 3 பிள்ளைங்க.
நான் தான் இவங்களுக்கு மூத்த பையன். என் பேரு யாதுஷன்.
நான் தான் இவங்களுக்கு பிறந்த இரண்டாவது குழந்தை. என் பேரு அமிர்தம். நான் ஏன் உட்காந்தே இருக்கேன்னு தானே பாக்குறீங்க? என்னால பிறந்ததுல இருந்தே நடக்க முடியாது, காலு ஊனும். காலை சரி பண்ணணும்னு நான் பிறந்த அப்போல இருந்தே ரொம்பவே கஷ்டப்பட்டாங்க. ஆனா நான் வேதனை தாங்க முடியாம அழுதுட்டே இருந்ததுனால மருத்துவம் பண்ணிட்டு இருந்ததை பாதியிலேயே விட்டுட்டு வந்துட்டோம். ஏன்னா நான் வேதனை தாங்க முடியாம அழுவுறத எங்க அம்மா அப்பாவால பார்க்கவே முடியல. அப்புறம் நானே சொல்லிட்டேன், எனக்கு காலு குணமாகலைனாலும் பரவாயில்ல, என் அம்மா அப்பாவை யாரும் கஷ்டப்படுத்த வேண்டாம்னு சொல்லிட்டேன். அப்புறம் இந்தா கண்ணாடி போட்டுட்டு நிக்கிறான் பாத்தீங்களா, அவன் எனக்கு தம்பி. எடா சொல்லு.
நான் தான் இவங்களோட கடைசி பிள்ளை. என் பேரு தக்ஷன்.
இனி எனக்கு அடுத்து பிறந்த என்னோட தம்பி ஆதவனோட குடும்பத்தை பாப்பீங்க.
எனக்கு ரெண்டு பிள்ளைங்க, ரெண்டுமே சிங்க குட்டிங்க.
நான் தான் மொத பையன் ஷாம். அதோ அங்க ஒண்ணு நிக்கதெல்லாம் முள்ளமன்றி தலை, அது என்னோட தம்பி. அவன் பேரு மாதவன். ஏய் ப்ரோ, இன்னாது இது? மேடின் தானே சொல்ல சொல்லிருக்கேன். மேடின் வச்சுக்காதடா, முள்ளமன்றின்னு வச்சுக்கோ.
டாய், சண்டை போடாதீங்க.
பாப்பா அவன்தான். ஐயோ பாப்பா, நான் இல்ல. இவன் என் தம்பி தான், ஆனா புள்ளிங்கோ மாதிரி நடந்துக்கிடுவான். யா, திடீர் திடீர்னு அவனுக்கு தோணும் போதெல்லாம் இந்த முள்ளமன்றி தலைய கலர் பண்ணிக்கிட்டு வருவான். பார்க்கவே பயங்கர ஃபன்னியா இருக்கும்.
இவங்க இப்படிதான். இனி எனக்கு தங்கச்சி அருவி மொழியோட குடும்பத்தை பார்க்கலாம்.
எங்களுக்கு பிறந்தது ரெண்டுமே பெண் பிள்ளைங்க. நான் தான் ஃபர்ஸ்ட் பேபி. என் பேரு சாரு. என் பேரு சம்யுக்தா. நான் ரெண்டாவது பொண்ணு. சம்யுக்தான்னு இல்ல, மூதேவின்னு வச்சிருக்கணும். எரும மாடு என் கூட மாத்திரம் சண்டைக்கு வரலன்னா இவளால உறங்கவே முடியாது. என்ன சொந்தங்களே, என் பிள்ளைங்களோட குடும்பத்தை எல்லாம் பார்த்துட்டு வந்துட்டீங்களா?
ஒருவேளை இப்பவும் புரியலைன்னா இனி கதை போக போக கண்டிப்பா உங்க எல்லாருக்கும் புரிய ஆரம்பிக்கும்.
ஏன்னா ஒவ்வொரு பிள்ளைங்களுக்கும் ஒவ்வொரு அழகான காதல் கதைகள் இருக்கு. கண்டிப்பா உங்க எல்லாருக்குமே பிடிக்கும்னு நினைக்கிறேன்.
தொடர்ந்து உங்க ஆதரவை கொடுங்கள் சொந்தங்களே.
எல்லாரும் இன்ட்ரோவை ஃபர்ஸ்டே கொடுப்பாவ, ஆனா நான் மாத்திரம் 4வது எபிசோட்ல வந்து கொடுக்குற நிலைமை ஆயிட்டு.
மன்னிக்கவும் சொந்தங்களே.
தொடர்ச்சியா வீடியோ பாருங்க சொந்தங்களே. வீடியோக்கான கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. இனி வாங்க நமக்கு வீடியோக்குள்ள போகலாம். காலையில இருந்து சாப்பிடாம வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். இந்த துகிலம் கிறுக்கன் இருக்கானே, இவன் பேச்ச மாத்திரம் நம்ம எப்பயுமே கேட்டுக்கிடவே கூடாது. அரக்கிருக்க மென்டல் பயல். காலையில இருந்து ஒண்ணுமே சாப்பிடாம வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தா திடீர்னு வந்துருந்துட்டு ஆடிஷன் முடிஞ்சிடுச்சுன்னு சொல்லிட்டு நியூஸ் சொல்றாவ. என்ன மாதிரி காலையில சாப்பிடாம வந்தவியெல்லாம் இருப்பாவ, எவ்வளவு கஷ்டமா இருக்கும். வெறும் சாயாவும் சிப்ஸ் மாத்திரம் காலையில டிஃபன். இன்னைக்கு இந்த ஆடிஷன் எடுத்த சார் யாருன்னு தெரியல. தெரியட்டுமே, துபாக்கு ஒரு மண்டைய அவன் தலையிலேயே கால் தூக்கி போட்டு சாவடிச்சிடுறேன்.
சார் சார், ஸ்டார்டிங்ல இத்தனையும் ஃபாஸ்ட் வேண்டாம் சார். நிக்கி, வாயை அடைச்சு வச்சுட்டு வரதா இருந்தா வா, இல்லாட்டி கார்ல இருந்து இறங்கி போயிடு. ஐயோ, இவர் வேற.
கண்ணுல ஏதோ விழுந்துட்டேன்.
ஐயோ ஸ்டூபிட், எவன் அவன்? Sir sir sir.
இவர் இருக்கிற கொலவரியில எவன்டா அது? நிக்கி, இந்த பக்கம் இருந்து தானே சிப்ஸ் பாக்கெட் பறந்து வந்துச்சு. ம், ஆமா சார்.
ஐயோ.
சார், அங்க பாருங்க. அங்க ஒரு பொண்ணு கை நிறைய சிப்ஸ் அள்ளி தின்னுக்கிட்டு இருக்கு. கைய கண்ணுல போட்டு கசக்கி பிசக்கி இருக்கா. கண்டிப்பா அவளாதான் இருப்பா. ம், ஃபிகர் சூப்பர். இன்னைக்கு இருக்கு அவளுக்கு. ம், ஃபிகர் சூப்பர். இன்னைக்கு இருக்கு அவளுக்கு.
அப்பாடி, இப்போ கொஞ்சம் ஓகே. ஆதி சார். ஆத்தாடி, நான் பார்க்கறது நிஜமாலே ஆதி சார் தானா?
சார் ஏன் அங்க போய் நின்னுக்கிட்டு இருக்காரு? ஏதோ ஆச்சா பூச்சான்னு கத்திக்கிட்டு வந்தாரு. இந்த பொண்ணை கொலை பண்ணிடுற மாதிரியே இப்ப நம்ம இப்படி போய் நிக்கிறாரு. இவர் ஒரு ஹீரோன்றதுனால அந்த பொண்ணு ஷாக் ஆகி பாத்துக்கிட்டு இருக்கா. ஆனா
ஐயோ ஆதி சார், என் கண்ணை என்னாலேயே நம்ப முடியல.
ம்.
ஆ? ஓ, சிப்ஸ். இந்த சிப்ஸ் எப்படி என் கன்னத்துல ஒட்டிக்கிட்டு இருக்குன்னு தானே யோசிச்சுட்டு இருக்கீங்க.
ம்.
எனக்கு தெரியும் நீங்க அதான் நினைப்பீங்கன்னு. இன்னைக்கு இங்க ஒரு ஆக்டிங் ஆடிஷன் இருக்குன்னு சொன்னாங்க. அதனால நான் காலையில டிஃபன் கூட சாப்பிடாமலே வந்தேன். காலையில இருந்து பசி தாங்கி தாங்கி கஷ்டப்பட்டு நின்னுக்கிட்டு இருந்தேன் தெரியுமா? ஏதோ ஒரு சார் திடீர்னு வந்துட்டு ஆடிஷன் எல்லாம் இன்னைக்கு க்ளோஸ் ஆயிடுச்சுன்னு சொல்லி சத்தம் போட்டு சொல்லிட்டாவ. காலையில இருந்து பசி தாங்கி தாங்கி நின்னதெல்லாம் வேஸ்ட் தெரியுமா? ம், சிரிச்ச மாதிரிலாம் தோணுச்சே. ம், இருக்காது இருக்காது. ஆமா, ஆதி சார் ஏன் இங்க வந்து நிக்கிறாங்க? ஆதி சார், நீங்க எதுக்காக இங்க வந்து நிக்கிறீங்க?
ம். என்னடா நடக்குது இங்க? ஆதி சார் ஏன் அந்த பொண்ணு கன்னத்துல எல்லாம் கை வைக்கிறாரு? கடவுளே. ஹம். ஒருவேளை இந்த பொண்ணை ஹீரோயினியா ஃபிக்ஸ் பண்ணிருப்பாரோ? இருக்கிறதுக்கு சான்ஸ் உண்டு. நல்லா சூப்பரால இருக்கா. ம், அப்பனா கண்டிப்பா சார் சூஸ் பண்ணிருப்பாருன்னு நினைக்கிறேன். Super super super, அடி பொலி. எப்படியோ ஹீரோயினி செலக்ட் பண்ணியாச்சு.
ஐயோ, எப்படி நம்ம திடீர்னு இப்படி ஒரு முடிவு எடுத்தோம்? அவர் மனசுல என்ன ஓடிட்டு இருக்கோ யாருக்கு தெரியும்? அவர் சும்மா கூட பார்த்திருக்கலாம். ஆனா கோவமா வந்தவர் திடீர்னு அந்த பொண்ணை பார்த்து அப்படியே நின்னுக்கிட்டு இருக்காரு. கொல்லம் ஆளு. அந்த பெண்ணு ஒரு கொஸ்டின் கேட்டானா பதில் சொல்லணும்னு இல்ல, அப்படியே நின்னுக்கிட்டு இருக்காரு. இந்தா நான் வந்து சொல்றேன்.
ஆதி சார், என்னாச்சு?
அது
ஐயோ ஆதி சார், ஆதி சார், நான் முக்கியமான ஒன்று மறந்துட்டேன். நீங்க எனக்கு ஒரே ஒரு ஹெல்ப் மாத்திரம் பண்ணுங்க. சட்டுன்னு சொல்லிட்டு போயிட்டேனே. நீங்க ஏதாச்சும் ஆக்ட் பண்ற மூவில ஏதாச்சும் சான்ஸ் இருந்தா எனக்கு சொல்லுங்க ப்ளீஸ். ஓகே ஆதி சார், நான் போயிட்டு வரேன்.
ஆதி சார், யார் அந்த பெண்ணு? நம்மள வந்து நிக்கும், ஏன் நிக்கும், எதுக்கு நிக்கும் ஒன்னும் கேட்காம மழை பெஞ்ச மாதிரி படபட படபடன்னு பேசிட்டு போயிட்டா.
நிக்கி.
ஆ சொல்லுங்க சார்.
இந்த பொண்ணு கண்டிப்பா நம்ம ஆடிட்டோரியம் ஆடிஷனுக்கு தான் வந்திருப்பாளா இருக்கும்.
அது ஃபார்ம்ஸ் எல்லாம் பார்த்தா தெரியும் சார்.
Okay good. கண்டிப்பா இவளோட ஃபார்மை பார்த்து தேடி எடுத்து கொடுங்க.
ஆ
கண்டிப்பா இவளோட ஃபார்மை தேடி எடுத்து கண்டுபிடிச்சு கொடுங்கன்னு சொல்றேன்.
It's mean sir.
It's mean I have chosen her is the heroine.
<laughs> Sir நிஜமாவா சொல்றீங்க?
எஸ், ஆமா நிக்கி.
Super sir. ஆனா ஏன் சார் ஒரு ஹாப்பினஸ் இல்லாம இருக்கீங்க? எத்தனை மாசமா இந்த ஹீரோயினுக்காக நீங்க வெயிட் பண்ணிருக்கீங்க, அப்புறம் ஏன் சார் ஒரு சந்தோஷமே இல்லாம முகத்தை வச்சிருக்கீங்க?
அது நத்திங் நிக்கி.
ஒண்ணும் இல்லையா?
ஆமா.
ஓகே ஓகே சார், ஏதோ ஹீரோயினியை சூஸ் பண்ணிட்டீங்களே அதுவே போதும். Thank you so much sir.
It's okay. ஆனா நீங்க இவங்களோட ஃபார்ம் எல்லாம் பார்த்து சூஸ் பண்ணி எடுத்து அவங்க நம்பர் எனக்கு கலெக்ட் பண்ணி கொடுங்க.
அவ்வளோதானே, அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன் சார். இந்த பெண்ணோட ஃபார்மு ஆடிட்டோரியம் போனா கிடைக்கும். கண்டிப்பா நான் தெண்டி எப்படியாச்சும் எடுத்துட்டு வந்துடுவேன். எடுத்துட்டு வந்ததுக்கு பிறகு உங்ககிட்ட தான் கொடுப்பேன். நீங்க அந்த ஹீரோயினிக்கு கால் பண்ணி கூப்பிடுங்க.
ம்.
ஓகே சார், ஓகே சார், நான் ஆடிட்டோரியம் போயிட்டு ஃபார்ம் எடுத்துட்டு ஓடி வரேன்.
ஓகே, நான் கார்ல வெயிட் பண்றேன்.
Okay sir, thank you so much.
யார் அந்த பெண்ணு? இவளை பார்க்கும்போது ஏதோ படபடபடன்னு இருக்கு. Something wrong. Nikki form எடுத்துட்டு வந்த பிறகு ஃபார்ம் மூலயமா இவ யாருன்னு தெரியுதான்னு பார்ப்போம். எங்க பார்த்தேன்னு சுத்தமா ஞாபகம் வர மாட்டேக்கே. அந்த ஃபார்ம் பார்த்து இவ யாருன்னு தெரிஞ்சதுக்கு பிறகுவாச்சும் ஏதாவது ஞாபகம் வருதான்னு பார்ப்போம்.